இன்று இரவு சரியாக ஏழு மணி அளவு சந்தன
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் பழைய மாங்குடி காட்டையனார் துணை அம்புநாடு கணேசன் நினைவாக அதனை ஓட்டுநர் சாரதி டவுசர் விட்டு வண்டியில் இருக்கிறார். பந்தயத்தை மட்டும் பாருங்க, அவங்க எப்படியோ போகட்டும். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் எருக்கல கோட்டை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் எருக்கல கோட்டை ராஜேந்திரபுரம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள். கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் அம்புராணி, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பேராவூரணி, மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவபுர விருது எருக்கல கோட்டை. அண்ணே, இவ்வளவு பைக் வந்தா எப்படி கார் போக அண்ணே?
ஓடி ஓடி
பைக் வாங்க, யாரு பைக் வாங்க?
ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக பேராவூரணி டி என் நாற்பத்தி ஒன்பது ருத்ர அப்பா அல்லப்புரா கோட்டை சக்தி கண்ணம்மா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக அம்பராணி மாங்குடி காத்த ஐயரா அவர் ஓட்டி வருகின்ற சாரதி கருத்து ரவிக்கு. மூன்றாவதாக இருக்கிற கோட்டை, நான்காவதாக கட்டக்குறிச்சி நாச்சியார் செம்புரீஸ்வரர் துணை. ஐயா போயா முதலி ஐம்பத்தி ஒன்று.
ஓடி ஓடி இரு இரு.
வண்டியில இருக்க யாரும் பேசாத போல வந்த பத்திரம் எப்படி வேலை பைய போட்டா வேலை பைய போட்டு டூ வீலர் முன்னாடி வாப்பா. தம்பி டூ வீலர் முன்னாடி போ. முன்னாடி வா சார்.
ஓடண்டா ஓடண்டா
முதலாவதாக அன்பராக, இரண்டாவதாக வெள்ளத்திரா கோட்டை சக்தி கண்ணம்மா, மூன்றாவதாக ஒரு கோட்டை சிதம்பரம் விடுதி, நான்காவதாக கட்டக்குறிச்சி நாச்சியார், ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர்.
ஓடி ஓடி ஓடி.
ஐந்தாவதாக அரியானூர் பழனிசாமி வழக்கறிஞர் முகமது ஆசிர் அறந்தாங்கி.
நிப்பா நிப்பாட்றா போ.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஏழு வண்டிகள். வாண்டாகோட்டை கிராமத்தார்கள் இளைஞர்கள் இணைந்து நடத்துகிறார். முதலாவதாக பந்தய
ஓடி ஓடி ஓடி.
நல்லா இருந்துச்சு.
<laughs>
அம்பராணி பழைய மாங்குடி காக்கையனார் கணேச நினைவாக ஓட்டி வருகிற சாரதி முத்து. இரண்டாவதாக வெள்ளத்துறா கோட்டை சக்தி கண்ணம்மா டி என் நாற்பத்தி ஒன்பது ருத்ர அப்பா பேராவூரணி. மூன்றாவதாக எருக்கல கோட்டை சிதம்பர விடுதி ஓட்டி வருகின்ற சாரதி கலை. நான்காவதாக கட்டக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கார்த்தி.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக அறந்தாங்கி ராஜு ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சாரதி ஐயப்பன். பைக் வராதா? பைக் வராதா?
ஐயா கட்டக்குறிச்சி கணினமாமா வண்டி உள்ள வராது.
ஓடி ஓடி
அப்பா வேனை ஓட்டுற டிரைவர் மைக்கில் சொல்றாரு, ஸ்பீக்கர் தகுந்த மாதிரி போங்க.
ஓடி ஓடி
வண்டிக்குள்ள இருக்க யாரும் டிரைவர்கிட்ட சொல்லாதீங்க. அவர் மைக்கில் சொல்லிக்குவாரு, வேகமா வேகமா போப்பா பையன் போப்பாரு. நீங்க பந்தயத்தை மட்டும் பாருங்க. வண்டியில இருந்து நீங்க டிரைவர் யாரும் சொல்ல வேண்டாம், பேசிக்குவார்.
வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிதம்பர விடுதி எருக்கல கோட்டை. நான்காவதாக அறந்தாங்கி. அல்ல மாடு கொடிக்க போக நாலு மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் வந்தா என்னையா இருந்தா?
ஓடி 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 லைட்டாக ஓடி.
ஐயா நாலாவது மாட்டுக்கு பின்னாடி உள்ள பைக் ஒரு மாடு கொடிக்கு போயிருக்கா. உங்களுக்கு யோசனை வேண்டாம் ஐயா.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
மாடு கொடிக்க போக நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வந்து பைக் அப்படியே நிப்பாட்டியா, சும்மா அசிங்கப்படுத்தாம. எல்லாம் உள்ளூராரு பொண்ணு சோதி மாடு மச்சி அவ்வளவு ஓரம் நீங்களே இப்படி பண்ணிக்கிட்டா இல்லையா இருந்தா?
ஓடி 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 அப்படியே போ. அதில் லாஸ்ட் ஓட்டி வச்சுக்க. அப்படியே ஓடி ஓடி லைட்டாக ஓடி
முதலாவதாக அம்புராணி, இரண்டாவதாக வல்லத்திரா கோட்டை பேராவூரணி, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார், நான்காவதாக சிதம்பர விடுதி சிதம்பர கோனார் ராஜேந்திரபுரம், எருக்கல கோட்டை செல்லப்பையனார். கடுமையான போட்டி நிலவுகிறது. டவுசர் விசியா, கனடவாசல் இளையராஜாவா, கந்தம் கார்த்தியா, அரும்பலம் சலீமா, அரும்பலம் ஐயப்பனா? கடுமையான போட்டி நிலவுகிறது. கத்தக்குறிச்சி கௌசல்யாவா?
ஓடி ஓடி லைட்டாக ஓடி
அங்க நிக்கிற காவல்துறை ஐயா, அந்த பைக்கை நிப்பாட்டுங்க ஐயா. நாலு மாட்டுக்கு பின்னாடி அவங்க பைக் வரக்கூடாது, கம்ப்ளீட்டா நிப்பாட்டுங்க. மாடு கொடிக்க போற நிப்பாட்டு மாடு கொடிக்க போற நாலு மாட்டுக்கு அறிவு இருக்காயா?
ஓடி ஓடி அப்படியே ஓடிக்கிறேன். ஓடி ஓடி
அப்பா இந்த கமிட்டி வண்டி வர்ற டூ வீலர் நுப்பாட்டுங்கப்பா. என்னப்பா நீங்க நாலு மாட்டுக்கு இடையில வர்றீங்க? நின்னு நுப்பாட்டுங்கப்பா. அந்த வண்டியில மொத்தம் மூணு வண்டி தான் வருது, அஞ்சு பிரைஸ் இருக்கு. எதுக்கு இடையில வர்றீங்க? அழைச்சு விட்டு பின்னாடி கொண்டா டூ வீலர்ல யாரும் ஓட்ட விடாதீங்க.
ஏ ஓட ஓட்டிக்கிறேன்.
போலீஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுங்க தயவு செஞ்சு.
ஏன் அப்படியே ஓடி
மாடு ஓட்டு, மாடு ஓட்டு, வண்டி போட்டு, வண்டி போட்டு, டூ வீலர் வேனு போட்டு, வேனு போட்டு.
Two wheeler போங்க, டூ வீலர் போங்க, கொஞ்சம் டூ வீலர் போங்க, மாடு கிட்ட வருது, டூ வீலர் போ. முதலாவதாக அம்புராணி, இரண்டாவதாக வெள்ளத்துறா கோட்டை, மூன்றாவதாக கட்டக்குறிச்சி, நான்காவதாக ராஜேந்திரபுரம்.
ஓடி ஓடி ஓடி
நீ வண்டி அப்படி ஓட்டுற பைக்கு மயிறு கூட குறைக்க மாட்டாங்க. நீ காரை குறையா, பிக்கப்ப குறையா, அண்ணே பிக்கப்ப குறையா, பைக்கு முன்னாடி போட்டு. தஞ்சை மாவட்டம் திருப்பந்தூர் விஜி. இரண்டாவதாக வல்லத்திரா கோட்டை சக்தி கண்ணம்மா, பேராவூரணி டி என் நாற்பத்தி ஒன்பது ருத்ர அப்பாஸ், ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசன் இளையராஜா. தற்பொழுது மூன்றாவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார், எருக்கடை கோட்டை ஐயனார் செல்ல ஐயனார், ஓட்டி வருகின்ற சாரதி சலீம். நான்காவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் துணை நாச்சியார் புரம், ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கார்த்தி. தற்பொழுது ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கத்தக்குறிச்சி கௌசல்யா, கல்லாப்பேட்டை மந்தையம்மன், ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். ஆறாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் அறந்தாங்கி வாசி முகமது வழக்கறிஞர், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆறாவதாக அறந்தாங்கி வாசியும் அழியா நிலை பழனிசாமி.
ஓடி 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 பாரு, இங்கே பாரும்மா.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
வீடியோ ஏறிக்கங்க, வீடியோ கொஞ்சம் ஏறுவாங்க, வீடியோ நண்பர்கள் கொஞ்சம் ஏறிக்கங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் அம்புராணி மாங்குடி சாத்தையனார், பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக.
ஏன்டா ரெண்டு மூணு கியர்லாம் போகண்டா, ஒரு கியர்ல ஏன்டா போகிறோம்?
இதுதான் சின்னமாட்டுக்குடி. சின்னமாட்டுக்குடி முடிந்த நிலையில் முதலாவதாக அம்புராணி, இரண்டாவதாக வளர்த்தரா கோட்டை பேராவூரணி, மூன்றாவதாக இருக்கிற கோட்டை, நான்காவதாக கத்தக்குறிச்சி. அட போங்க,
ஓட ஓடி ஓடிக்கிறே.
மேல் பைய போனேன், மேல் பைய போ, பைக் போங்க, படுத்துறாங்களையா பயமுக்க.
அண்ணா வேனு கொஞ்சம் பைய போங்க, பைக்குகளை முன்னாடி போய் சொல்றாங்க. வேனு கொஞ்சம் ஸ்லோவா போ, பைக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணா. அண்ணா வீடியோ தவிர பாக்கி எல்லாரும் முன்னாடி வாங்க. யாரு வீடியோ வண்டியா? கொஞ்சம் முன்னாடி வாங்கப்பா.
ஸ்லோவாடா.
நீங்க முன்னாடி வாங்க, டூ வீலர்லாம். ஊரு வண்டி கொஞ்சம் முன்னாடி போங்க. கமிட்டி இளைஞர்கள் வீடியோ தவிர முன்னாடி நிக்காதீங்க, வேனு ஒட்டி வரட்டும்.
தற்பொழுது முதலாவதாக வெள்ளத்தரா கோட்டை சக்தி கண்ணம்மா, இரண்டாவதாக அம்புராணி கணேசன் நினைவாக, மூன்றாவதாக சிதம்பரம் எருக்களங்கோட்டை, நான்காவதாக டவுசர் விஜய், மூன்றாவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார், எருக்களங்கோட்டை செல்ல ஐயனார், ஓட்டி வருகின்ற சாரதி அரும்பலத்தை சார்ந்த கணேர்.
ஓடி லைனில் ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
நான்காவதாக செம்முனீஸ்வரர் துணை கத்தக்குறிச்சி நாச்சியார் குரு கனகராஜ், ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கார்த்தி. ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி கௌசல்யா கல்லாப்பேட்டை மந்தையம்மன். ஆறாவதாக நான்காவதாக கத்தக்குறிச்சி கனகராஜ்.
லெப்ட்ல மாறுவானே அண்ணே, உள்ள உள்ள
ரெண்டாவது கிலோ போய் ஒரு கிலோ போட்டு இழுக்கிறேன். ஓடி ஓடி ஓடு ஓடு ஓடுறா. எங்கடா வேடி பார்த்துட்டு இருக்க? ஸ்லோ ஸ்லோ போய் பண்ணி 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 ஓடி ஓடிக்க. கேமரா தூக்கிக்க.
வீரா ஊரணி நாற்பத்தி ஒன்பது ருத்ர அருளா ஓட்டி வருகின்ற சாரதி கவரைவாசல் இளையராஜா.
இரு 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 இரு
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் அப்புராணி பழைய மாங்குடி சாத்த ஐயனார். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கவிஞர் விஜய்.
இரு இரு. ஓடி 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 ஓடி. ஏய் லாரி ஓடி ஓடி ஓட்டுறா லாரி நிற்கிது.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் ராஜேந்திரபுரம் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார் எருக்கலக்கோட்டை செல்லையனார். ஓட்டி வருகின்ற சாரதி சலே.
ஓடி ஓடி மாடுறா பின்னாடி.
நான்காவதாக செம்முனீஸ்வரர் குலை கந்தகுரு நாச்சியார் கனகராஜ்.
ஏ ஓட்டு ஓட்டி ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சேர்ந்த கார்த்தி.
ஏ மாடு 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 ஓட்டுற ஓட்டுறாமா ஓட்டுற ஓட்டுறா டேய்.
முதலாவதாக வெள்ளத்திராகோட்டை, இரண்டாவதாக அப்புராணி, மூன்றாவதாக ராஜேந்திரபுரம் எருக்கலக்கோட்டை, நான்காவதாக கந்தக்குறிச்சி பொன்முனீஸ்வரர் நாச்சியார் குரு கனகராஜ். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள். மாடு கொடியெடுத்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்.
ஏ இழுக்கிற ரெண்டா ரெண்டாயிரம் கிலோ ஓட்டி ஒரு கிலோ போட்டு இழுக்கிற.
மூணு மாடு தனியா, அஞ்சு மாட்டுக்கு பரிசு இருக்கு. அஞ்சாவது மாடு வரைக்கும் பாத்துக்கிட்டு வரலாம் பைக்குக்காரன்.
டேய் ஓட்டி ஓட்டிக்கடா.
போட்டுமுலே, நம்ம போட்டுமுலே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வல்லத்தரா கோட்டை சக்தி கண்ணம்மா. அப்படியே பொறுத்துக்க, ஒரே முக்கா முக்கால் அப்படியே ஸ்லோ பண்ணி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வல்ல கோட்டியா காவல்துறை கோட்டியா. விளையா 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 ஏ முன்னாடி நிற்கா வரா வரா முன்னாடி பைய போடும். பைக்கெல்லாம் நின்னுக்கங்க அண்ணே, பைக்கெல்லாம் நின்னுக்கங்க. அந்த முன்னாடி வர்ற பைக்கை போனா அண்ணே, வீடியோ வண்டியை தவிர மற்ற பைக்குக்கார முன்னாடி போனா இல்லையா? இல்லையா அப்படி அதிகப்படுத்துறேன்? உங்க ஏரியா பண்ண வந்தாயா அப்படி இருக்கு. மற்ற ஊர்ல எல்லாம் ஏதாவது இப்படி பண்றாங்களா ஐயா?
தயவு செஞ்சு இந்த ரெண்டு வண்டிகளுக்கு பின்னாடி வர வாகனத்தை கொஞ்சம் நிப்பாட்டுங்க. மூணு நாலு பின்னாடி வருது பாருங்க, அதுக்கு பின்னாடி வாங்க. கமிட்டி வண்டியா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு பின்னாடி வாங்க, வராதீங்க. அந்த வாகனங்கள் வராத. ரெண்டு வண்டிக்கு பின்னாடி வர நிப்பாட்டு சங்கரு, இந்த வண்டியை ஓரமா நிப்பாட்டு சங்கரு,
டேய் விட்டுரு விட்டுரு, டேய் விட்டுறா, டேய் விட்டுரு விட்டுரு,
சங்கர வண்டியை நிப்பாட்டா. ரெண்டு வண்டி பின்னாடி வரும், நாலு வண்டி பின்னாடி வர நிப்பாட்டு.
நிப்பாட்றா நிப்பாட்றா, நிப்பா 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 நிப்பா.
முதலாவதாக பேரா ஊரணி டி என் நாற்பத்தி ஒன்பது ருத்ரா அப்பாஸ். எங்கேயாவது இந்த பைக் ஓட்டுறது உங்களவன் சொல்றமே காதுல வாங்குறாங்க.
ஓடி ஏதி ஓடி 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 ஏ ஓட்டா போண்டா,
பைக் போட்டு
ஓட்டு ஓட்டு
தண்ணி வாடில ஊத்தக்கூடாதே கட்டடா ஊத்தினா மாட்டுக்காரங்க பைக் போட்டு போடுவாங்க, கட்டத்துல ஊத்திடாதீங்க. அஞ்சு பரிசுக்கு ரெண்டு பரிசுக்கு முன்னாடியே இருநூறு பைக் வரும். அந்த இருநூறு பைக்குக்கு பரிசு உள்ள தள்ளி
ஓட்ட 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 ஓட்டா டேய் டேய் ஓட்டிக்க ஓட்டிக்க டேய்.
முதலாவதாக பேரா ஊரணி, இரண்டாவதாக இருக்கலக்கோட்டை ராஜேந்திரன். அண்ணே அஞ்சு பரிசு இருக்குல்ல, உங்க ஆர்விக்கு வரல நாட்டாரு இல்லையா? அறிவிப்பு இங்க ஆளை காணுமே. சரி, அஞ்சு பரிசுக்கு அங்க வர்ற மாட்டப்பாடியா? ரெண்டு மாடு வருது.
முன்னாடி ஏன் ஒரு பைக்கு இன்னொரு ரெண்டு மாட்டை சேர்த்து விட்டு வாங்க ஐயா. உங்களுக்கே உரிமை இருக்கு, சொல்லி நிப்பாட்டுங்க. கொஞ்சம் கோவிச்சுக்காம நிப்பாட்டுங்க. இன்னும் ரெண்டு மாடு சேரட்டும் சொல்லுங்க ஐயா. அஞ்சு பரிசுயா. அடுத்து மாட்டை பார்த்தா தானே மாடு வரும். பைக்கை போட்டு மறிச்சல அடுத்த மாடு வருமா? உங்களுக்கு ஒரு யோசனை வேண்டாமா? முதலாவதாக வெள்ளத்தரா கோட்டை சக்தி கண்ணம்மா சொல்லிட்டோம். இந்த அனைத்து கேமராவும் சாயந்தரம் சங்கத்துக்கு போயிடும். அதுல யாரு தப்பு பண்ணாலும் அவங்க நடவடிக்கை எடுத்துக்குவாங்க. நம்ம சொல்ற கடமையும் சொல்லிட்டோம்.
அதான் முன்னாடி வந்துக்கிறேனே.
தற்பொழுது முதலாவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் எருக்கலக்கோட்டை செல்ல ஐயனார் முதலாவதாகவும், இரண்டாவதாக பேராவூரணி ருத்ரா அப்பா வெள்ளத்துறாகோட்டை சக்தி கண்ணம்மா, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் குரு பொம்முனீஸ்வரர் கனகராஜ்.
ஏ ஸ்லோவாக போட, எங்கடா போகிறேன்?
நம்ம வண்டி கொஞ்சம் பையன் போ. எல்லா மாடும் ஆறு மைல் மாடுதான். ஆறு மைல் ஓட்ட எல்லா மாடும் பிடிச்சிருப்பாவா. அவசரப்படாம ஓட்டுங்க சாரதிகள்.
ஆறு டூ வீலர் வராதீங்க, பின்னாடி மாடி வருது வந்துருச்சு கிட்ட. தயவு செஞ்சு கொஞ்சம் டூ வீலர் ஓரம் கட்டிக்கங்க. வாகனங்களை காவல்துறையில ஏதாவது பங்கு சேதப்படுத்தினாங்கன்னா அதுக்கு எதுவும் சொல்ல முடியாது. நீங்க தயவு செஞ்சு ஓரம் கட்டி மூணாவது மாட்டை விடுங்க. உள்ள அஞ்சு பிரைஸ் உண்டு.
எக்காரணத்தை கொண்டும் சாரதிகள் அவசரப்பட வேண்டும்.
ஓட்டுறாரு.
மாடே தெரியலையா? அந்த பைக் கொஞ்சம் விலகுலையா? மூணாவது நாலாவது மாடே தெரியலையா? போட்டுமே போட்டுமே. தற்பொழுது மூன்றாவதாக அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார், நான்காவதாக கத்தக்குறிச்சி. முதலாவதாக பேராவூரணி வள்ளத்தரா கோட்டை, இரண்டாவதாக ராஜேந்திரபுரம் எருக்கலக்கோட்டை, மூன்றாவதாக அம்புராணி, நான்காவதாக கத்தக்குறிச்சி. அண்ணே கொஞ்சம் வழிய விடுங்கண்ணே பாப்பா. மூணாவது நாலாவது யாருன்னே தெரியலையே. கத்தக்குறிச்சியா அம்புராணியானே? பைக்கு பூரா மறைச்சிருச்ச. மூணாவது கத்தக்குறிச்சியா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் வல்லத்தரா கோட்டை சக்தி கண்ணம்மா பேரா ஊரணி டி எல் நாற்பத்தி ஒன்பது ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசனை சார்ந்த இளையராஜா. இரண்டாவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் எருக்கலக்கோட்டை செல்ல ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சலேம். அண்ணே மைல் எட்டு ஓடுற மாடு எல்லாமே ஆறு மைல் மாடு. ஆறு மைல் ஓட்ட கரெக்டா மாடு முடிச்சிருச்சு. இனிமேல் அது அப்படித்தான் வரும். அமைதியா ஓட்டி பரிசுகளை வாங்கிக்கோங்க. அஞ்சு பரிசு கொடுக்குறாங்க கிராமத்துல சிறப்பா. எருக்கலக்கோட்டை செல்ல ஐயனார், இரண்டாவதாக பேரா ஊரணி ருத்ர அப்பா கோட்டை சக்தி கண்ணம்மா.
ஏய் நான் எடுக்கவா?
மூன்றாவதாக கட்டக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் கனகராஜ்.
மேலே மேலே இது மேலே
மூன்று மாடுகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறது.
ஓட்டுறா. ஏய் போட்டு ஒரு கீழே இழுக்காதடா, கீழே விழுந்துருவோம்.
மொத்தமா ஒன்னே கால் மைல் இருக்கு. வண்டிக்கார அமைச்சு நல்லா இருக்கீங்களா? வல்லத்திராகோட்டை ஊரார்கள் இளைஞர்கள், சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் இணைந்து நடத்துகிற முதலாவது ஆண்டு பந்தய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாண்டாகோட்டை சொல்லிட்டு சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் கிராமத்தார்கள், வாண்டாகோட்டை கிராமத்தார்கள், சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் கிராமத்தார்கள் இணைந்து நடத்துகிற பந்தய இருக்கிற திருவிழா முதலாவது ஆண்டு பந்தயம் நடைபெறுகிறது.
ஓடி ஓடி போ.
யாரும் உட்கார்ந்து அவசரப்படாதீங்க. மாடு எல்லாமே முடிஞ்சு வருது. ஆறு மைல் மாடு எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆறு மைல் கவனமா ஓட்டிக்கங்க. முதலாவது ஓட்டி வருகின்ற சாரதி கனகராஜ் இளையராஜா, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் கனகராஜ், ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த கார்த்தி. தற்பொழுது நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கல்லாப்பேட்டை மண்டையம்மன் கத்தக்குறிச்சி கௌசல்யா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். மொத்தம் அஞ்சு பேருக்கு இருக்கிறேன்.
இந்த வேனுக்கு கையை கட்டாம டூ வீலர் முன்னாடி வாங்க. வீடியோ தவிர பாக்கி எல்லா டூ வீலர் முன்னாடி போங்க. தயவு செஞ்சு கமிட்டி வண்டி கொஞ்சம் முன்னாடி வாங்கப்பா.
சரி அந்த லாஸ்ட் வச்சு உங்களுக்கு இங்கிட்டு
முதலாவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார் எருக்கலக்கோட்டை செல்ல ஐயனார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சரி.
அப்படியே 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 அப்படியே.
இரண்டாவதாக வெள்ளத்திரா கோட்டை சக்தி கண்ணம்மா, பேரா ஊரணி ருத்ரா அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா.
ஏ ஸ்லோ
மூன்றாவதாக கத்தக்குறிச்சி கனகராஜ் நாச்சியார் குரு செம்முனீஸ்வரர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கார்த்தி.
ஸ்லோ போடா. டேய் அங்கே பாடுறா, மாடு எங்கே விடுது பாரா. டேய்
நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கத்தக்குறிச்சி கௌசல்யா கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். ஏழு வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக. நாலாவது மாட்டுக்கு வழிவிடு.
ஓடி ஓடி ஓட்டுறா. டேய்
கனகராஜா கத்தக்குறிச்சி கௌசல்யாவா.
சங்கரு பிரதீப் அந்த மூணு நாலு போடுற வண்டியை டூ வீலர் நிப்பாட்டி மூணு நாலு ஒன்னா ஒண்ணு பாக்க மாட்டுக்கு இடையில டூ வீலர் வருது பாரு. சங்கரு நிப்பாட்டி கேக்கு மாட்டு ரெண்டு தனியா விடுங்க. நாலு மாடு ஒன்னா வருது.
முதலாவதாக ராஜேந்திரபுரம் எருக்கலக்கோட்டை, இரண்டாவதாக வெள்ளத்தரா கோட்டை பேரா ஊரணி, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் கனகராஜ் நாச்சியார்புரம், நான்காவதாக கத்தக்குறிச்சி கௌசல்யா கல்லாப்பேட்டை மந்தையம்மன்.
ஏ ஸ்லோவாக போடா.
கடுமையான போட்டி நிலவுகிறது பார்ப்பா. முதலாவதாக சலீமு, இரண்டாவதாக இளையராஜா, மூன்றாவதாக கம்பம் கார்த்தி, நான்காவதாக கல்லாப்பேட்டை கணேசன். கார் போட்டுமே கார் போட்டு பார்வையாளர் குடும்பத்தில் வருகிற மாட்டிற்கு இடையூறு இல்லாமல் ஓரமாக நின்று பந்தய விழாவினை கண்டுகளியுங்கள். நம்ம பார்த்துருவோங்களா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு ராஜேந்திரபுரம் சிதம்பர சோனார் பெருங்களக்கோட்டை சின்ன ஐயனார். பார்வையாளர் விளைவிக்க, பார்வையாளர் விளைவிக்க, பார்வையாளர் விளைவிக்க, பார்வையாளர் விளைவிக்க.
ஏய் ஸ்லோ மாட மாட விடு மாட விடுறா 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 விடுறா
தற்பொழுது முதலாவதாக பேராவூரணி வல்லத்தரா கோட்டை, முதலாவதாக பேராவூரணி வல்லத்தரா கோட்டை, இரண்டாவதாக ராஜேந்திரபுரம் எருக்கலக்கோட்டை, மூன்றாவதாக தத்தக்குறிச்சி நாட்டியார்.
மாட விடுறா டேய் மாட விடுறா. ஓடி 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 ஓட்டு ஓட்டு அடிக்காத மாட்டை அடிக்காத மாட்டை அடி.